ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel. Actually நிறைய பேர் வந்து ரீசெண்டாக வந்து என்னுடைய பழைய ஷார்ட்ஸ்லலாம் வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு என்ன கேட்குறாங்கன்னா வந்து டிப்ஸு சொல்லுங்கள், ஆன்லைனில் வாங்கின ரோசஸ்லாம் எப்படி வளர்க்கணும், நீங்கள் என்ன ஃபீட் கொடுத்தீங்க, என்ன பாட்டிங் மிக்ஸ் கொடுத்தீங்க, எங்கே வாங்குனீங்க, அதுக்கப்புறம் என்ன வந்து ஷெட்யூல் வந்து என்ன ஃபாலோ பண்ணணும், டிப்ஸு கொடுங்கன்ற மாதிரி நிறைய பேர் வந்து ரீசெண்ட் வீடியோஸில் எனக்கு நிறைய பதிவுகள் வந்து அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது கண்டினியூவஸாக. அதனால தான் வந்து சரி நம்ம வந்து ஒரு லென்த்தி வீடியோ எடுத்து போடலாமே அப்படின்ட்டு இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த சீசனில், அதாவது போன வருஷம் செப்டம்பருக்கு அப்புறம் நான் வாங்கின புஷ்பாஞ்சலி பிரணபீர் நர்சரியில் ஆன்லைனில் வாங்கின ரோசஸ் தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதில் வந்து எனக்கு நான் ரியலி நான் சொல்கிறேன், எனக்கு ஒரே ஒரு செடி தான் வந்து செத்து போயிருக்குங்க. மீதி எல்லாமே நான் வந்து எப்படியோ அதை சர்வை பண்ணிட்டு கொண்டு வந்துட்டேன். அந்த ஒரு செடி கூட வந்துட்டு ஏன் செத்து போச்சுன்னா, அதை அவங்க அனுப்பும் போதே பயங்கர வீக்காக இருந்திருக்கு. ஸோ என்னால் காப்பாற்ற முடியல. ஸோ இப்போ என்கிட்ட என்னெல்லாம் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு ஒன் பை ஒன் நான் காமிக்கிறேன். அதோடைய க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்றதையும் காமிக்கிறேன். அண்ட் நான் அதுக்கு என்னெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணேன், இந்த அளவுக்கு க்ரோத் கிடைக்கிறதுக்கு நான் என்ன ஃபாலோ பண்ணேன்றதையும் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதை நீங்களும் நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி ஃபாலோ பண்ணலாம். இப்போ ஆக்சுவலி நம்ம எல்லாருடைய பகுதிகளில் வந்து ரொம்ப வெயில் வந்து அதிகரித்து போயிருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் வந்து இந்த ரோசஸ்லாம் கொஞ்சம் த்ரிப்ஸ் இருக்குது, கொஞ்சம் அந்த குளோரோசிஸ் இஷ்யூ எல்லாமே வந்து ஓவர் ஹீட்டுனால தான் வந்து இருக்குது. ஸோ அது வந்து over a period of period of time அதுவுமே வந்து கம்மி ஆகிடும். ஸோ ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கும் உங்களுடைய ரோசஸ் இப்படிலாம் இருக்குது, குளோரோசிஸ் இருக்குது கொஞ்சம், அதாவது அந்த லைட் க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னா நீங்கள் பயந்துக்க வேண்டாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிஏ நம்பர் பதினெட்டுங்க, புஷ்பாஞ்சலி பிரன்பீரில் வாங்கினது. இதோடைய ஐடி வந்து ட்ராங்க்விலிட்டி, டிஏ எயிட்டீன் வந்து ட்ராங்க்விலிட்டின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டிஏ எயிட்டீன் வந்து அவங்க கொடுத்தம்போதே நல்ல பெரிய பிளான்ட்டாக கொடுத்துருந்தாங்க. எனக்கு இப்போ இதில் ஃபஸ்ட்டு பட்டு வந்து செடியில் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து இத்தனை நாளாக நானும் வந்து ஒரு மொட்டாச்சு வைக்கணும், ஒரு பூவாச்சும் பார்க்கணும்னு நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட்டு எந்த பூவுமே வந்து இதில் வரல. இப்போ ஃபஸ்ட்டு பட்டு எனக்கு கிடச்சிருக்கு. So I am very happy. அடுத்த பிளான்ட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அண்ட் இது வந்து பாருங்கள், பெரிய செடியாக அவங்க அனுப்பினதுனால நான் வந்து டென் இன்ச்சஸில் நெட்டு வச்சுருக்கிறேன். மீதி எல்லாமே நான் வந்து சிக்ஸ் டு எயிட் இன்ச்சஸில் தான் நெட்டிருக்கிறேன். இதெல்லாம் வந்து சிக்ஸ் இன்ச்சஸில் தான் நெட்டிருக்கிறேன், நடவு செஞ்சுருக்கிறேன். எப்பயுமே வந்து பாட் சைஸ் சூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். டீசிங் ஜார்ஜியா நெக்ஸ்ட் பிளான்ட் வந்து சீசிங் ஜார்ஜியா, இதுவுமே நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ பாட் சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு. நீங்கள் எடுத்த உடனே சின்ன பிளான்ட்டை பெரிய தொட்டியில் எடுத்து போய் வச்சுட்டு அப்புறம் எனக்கு அது வரவே இல்லை, செத்து போச்சுன்னு சொல்கிறதுல அர்த்தமே கிடையாது. பிளான்ட் வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குதோ நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் பாட் சைஸ் வந்து சூஸ் பண்ணணும். இது வந்து பாருங்கள், இது நான் வந்து ஒரு எயிட் இன்ச்சஸில் வச்சுருக்கிறேன். ஏன்னா இது இவங்க அனுப்பும்போது பெரிய செடியாக அனுப்பியிருந்தாங்க. இது வந்து பார்த்துக்கோங்க, டிஏ நம்பர் செவன்ட்டி, இதோடைய ஐடி வந்து வின்செஸ்டர் கேத்திட்ரல், ஓகேங்களா.
இதுவுமே வந்து நல்ல ஒரு ஃப்ராக்ரண்ட்டான ஒரு டிஏ, ரொம்ப ஹார்டியும் கூட. நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஒரு எயிட் இன்ச்சஸில் எப்படி சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். நல்லா நல்ல க்ரோத் எடுத்துகிட்ருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஆக்சுவலி கொஞ்சம் ஒரு ஒன் மந்த்தாக நான் பூச்சி மருந்தெல்லாம் கூட அடிக்கிறத அவாய்ட் பண்ணியிருந்தேன். பட் நான் இப்போ இதுக்கு மேலே திரும்ப ஸ்டார்ட் பண்ணணும், கொஞ்சம் டீவியேட் ஆகிட்டேன் நானுமே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஏ நம்பர் டுவெண்ட்டி செவன். இதோடைய ஐடி வந்து ஸ்கெப்டர்டு டி ஐல்னு சொல்கிறாங்க. பட் இது ஷியோராக எனக்கு தெரியலை. இது பூத்துச்சுன்னா நான் கண்டிப்பாக இதை பற்றி ஒரு பதிவு நான் போடுறேன், இது என்ன. அண்ட் ஒவ்வொரு என்னுடைய டிஎஸ்லாம் வந்து பூக்கும்போது நான் ஷார்ட்ஸ்லாம் போட்டுட்ருக்கேன். ஸோ வீடியோவை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதை பற்றியான ஐடியாவோ நாலேஜோ உங்களுக்கும் கிடைக்கும். ஆக்சுவலி எனக்கும் அதை பற்றி தெரியாது, நானுமே வந்து ரிசர்ச் ஒர்க் பண்ணி தான் அதை கண்டுபிடிச்சிட்ருக்கேன். ஸோ அது உறுதியாக இருக்கும்போது தான் நான் அதை ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஏ நம்பர் டுவெண்ட்டி ஒன். இது வந்து வில்லியம் அண்ட் கேத்ரின் அப்படின்னு சொல்லி இதோட ஐடி வந்து சொன்னாங்க. பட் இது எந்தளவுக்கு பூக்கும் அப்படின்றது தெரியலை. பட் நல்லா வைல்டாக வளர்ந்துருக்கு. எல்லாமே வந்து குட் ஷூட்ஸ் தான். எதுவுமே வந்து இதில் வந்து நம்மளுக்கு அந்த ஆண் கிளைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது சக்கர் ஸ்டெம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்போ ரோஸ் சீசனில் வந்து சக்கர் க்ரோத்துமே வரும், பேசில் க்ரோத்துமே வரும். எது பேசில் எது சக்கர்ன்றதையும் நான் இப்போ ஒரு செடியில் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்றேன். சக்கர் க்ரோத், அதாவது நம்மளுடைய அந்த பால் யூனியன் பால் போர்ஷனுக்கு அடியிலேருந்து வர்றது வந்து சக்கர்னு சொல்லுவோம். அது வந்து பிளான்ட்டோடைய சத்தெல்லாம் உறிஞ்சிக்கும், அதில் வந்து பூவே வைக்காது, ஏழு இலை இருக்கும். அதை வந்து நம்ம கட் பண்ணி போட்டுடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது வந்து சாரி சம் இதுக்கு நான் ஐடி சொல்ல மறந்துருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மரியா ஷ்ரைவர். மரியா ஷ்ரைவர் இதுவும் ரொம்ப ஃப்ராக்ரண்ட்டான ஒரு ரோஸு, ஒயிட் கலரில் பூக்கக்கூடிய ஒரு ரோஸு மரியா ஷ்ரைவர். இதுவுமே நல்ல ஹெல்த்தியாக இருக்குது. இதில் ஒரு பேசல் ஷூட் இப்போ பாருங்கள், நான் இதில் தெளிவாக காமிக்கிறேன். இந்த ஒட்டுக்கட்டின பகுதி இருக்கு இல்லையா, சென்டரில் இந்த குண்டா ரவுண்டாக இருக்கு இல்லையா பால் போர்ஷனு, அதுக்கு அடியிலேருந்து வந்திருக்கு பாருங்கள் அந்த கிளை, பின்னாடி இருக்கிற கிளை ஏழு இலை இருக்குது. இது பேர் சக்கர். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா அடியிலேருந்து இதை கட் பண்ணி எடுத்துடணும். இதை நம்ம கட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா இது வந்து செடிக்கு நம்ம ஊற்றுற உரத்தோட சத்தெல்லாம் அது உறிஞ்சிட்டு செடியை வந்து ப்ராப்பராக வளர விடாது. இதில் ஒரு பேசில் ஷூட்டுமே இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சைடு இப்போ வந்திருக்கிறதெல்லாம் வந்து பேசல் ஷூட்டு, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து. அண்ட் பாருங்கள் அரும்பு, ஃபஸ்ட் அரும்பு ஆன் மரியா ஷ்ரைவர். என்னுடைய மரியா ஷ்ரைவரில் இதுதான் ஃபஸ்ட் ப்ளூம் நான் பார்க்க போகிறேன். ஸோ ஓவராலாக பிளான்ட் வந்து நல்ல ஹெல்த்தியாக நல்ல சூப்பராக இருக்குது. அடுத்தது இது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், என்னுடைய ஃபேவரட்டும் கூட. இது வந்து டிஏ டுவெண்ட்டி நைன் கான்ஸ்டன்ஸ். இதில் வந்து எனக்கு செடி வந்து பூக்க ஆரம்பிச்சும் போதே எனக்கு வந்து பேசல் ஷூட்லாம் வந்து கிடச்சிருச்சு. பிளான்ட் ரெண்டு மூணு பூலாம் கொடுத்தது சீசனில். பட் இப்போ வந்து ஒரு மாதிரி டார்மன்சிக்கு போயிருக்கு, பூலாம் இல்லாமல் இருக்குது.
கூடி சீக்கிரம் அதில் பூ வந்துடும். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா டிஏ நம்பர் தேர்ட்டி ஃபைவுங்க, புஷ்பாஞ்சலி பிரன்பீரில். ஆக்சுவலி நான் தேர்ட்டி ஃபைவே ரெண்டு முறை வாங்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ஜூட் தி அப்ஸ்கியர்னு சொன்னாங்க டிஏ தேர்ட்டி ஃபைவ். அண்ட் எனக்கு அந்த பிளான்ட் வாங்கணுமா இருந்தது. பட் எனக்கு பூத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹெரிட்டேஜ் அப்படின்ற ஐடியா பூத்துருச்சு. ஸோ அதனால நான் மறுபடி தேர்ட்டி ஃபைவை ரெண்டு டைம் வாங்கியிருந்தேன். ரெண்டாவது டைம் அது மேபி ஜூட் தி அப்ஸ்கியூரா தான் பூத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் காமிக்கிறேன். இது வந்து இதோட டேக் உடஞ்சி போச்சு. இதோடைய பேர் வந்து மேரி டெலனி. இதுலேயும் பாருங்கள் மறுபடியும் ஒரு பூ இருக்குது. நீங்கள் இதெல்லாமே என்னுடைய ஷார்ட்ஸ் பதிவில் போனீங்கன்னா நான் இதெல்லாமே பூக்கும் போது வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கிறேன், நான் காமிச்சிருக்கிறேன். ஸோ நீங்கள் என்னுடைய ப்ரீவியஸ் ஷார்ட்ஸை வந்து போய் விசிட் பண்ணி பாருங்கள். டிஏ தேர்ட்டி நைன் அது, ஓகேங்களா. அடுத்தது இது வந்து பாருங்கள், இது வந்து D A number three spirit of ஃப்ரீடம்னு சொல்லி நான் வாங்கினேன். ஆனால் இது வந்து பூத்த பின்னாடி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இது வந்து D A three spirit of freedom கிடையாது. இதோட பேர் வந்து சர் எமானுவல் ரோஸ். இதுலேயுமே சக்கர் க்ரோத் இருக்குது. அதை நாம் வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இந்த கட் பண்ணி எடுத்துடுறேன். அண்ட் இதில் ரொம்ப தடியாக வந்து ஒரு பேசில் ஷூட் வந்து வச்சுருக்குது. அதுதான் இந்த பிளான்ட்டோடைய அற்புதமான ஒரு அழகே. அண்ட் இன்னொரு விஷயம் நான் ரொம்ப கட் அண்ட் கிளியராக உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புகிறேங்க. இப்போ நான் காமிக்கிற எல்லா செடியுமே நான் வந்து என்னுடைய புஷ்பாஞ்சலி பிரன்பீர் நர்சரி வெப்சைட்லேருந்து நான் வாங்கின ரோசஸோடைய அப்டேட் தான் நான் காமிச்சிட்ருக்கிறேன். இதை தவிர நான் வந்து கேஎஸ்டி அண்ட் சன்ஸ்லேயும் வாங்கியிருக்கிறேன் பிளான்ட்டு, இது புஷ்பாஞ்சலி அசோக்லேயும் வாங்கியிருக்கிறேன். அதில் வாங்கியிருக்கிற பிளான்ட்ஸ் எப்படி இருக்குன்றதை அடுத்த பதிவில் நான் போடுறேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே தடவையாக காமிச்சா பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அதை வந்து நான் நெக்ஸ்ட் அப்டேட்டாக கொடுக்குறேன். அதாவது கேஎஸ்டி அண்ட் சன்ஸோட ரோஸ் எப்படி இருக்குது, எவ்வளோ சர்வைவ் ஆகிருக்கு, அது எப்படி க்ரோ ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்து ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். செப்டம்பர் மாதத்தில் நான் நிறைய செடி வாங்கி நெட்டேன். என்னுடைய மீடியா வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, எப்படி இருக்குது அப்படின்னா, கொக்கோ பிட் தான் வந்து அதில் அதிகமாக இருக்குது. நான் வந்து கோகோ பிட் வித் பர்லைட், பர்லைட்டுன்றது வந்து வெள்ளை கலரில் ஒரு சப்ஸ்டன்ஸு, ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். நீங்கள் ஆக்ரோ ஷாப்பில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட வர வச்சுக்கலாம். ஸோ அந்த பர்லைட்டு கொக்கோ பிட் அதிகமாக, கொஞ்சமாக வந்து ஒரு கைப்பிடி எருவு, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி செம்மண், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வேப்பம் புண்ணாக்கு, இதை வந்து அந்தந்த தொட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கலந்துட்டு நீங்கள் அதில் நடவு பண்ணிங்கன்னா ஈஸியாக வளர்ந்து வரும். இது வந்து டிஏ நம்பர் ஃபார்ட்டி ஒன். இது பேர் ஸ்ட்ராபெரி ஹில்லு. இதில் எனக்கு ஒன்றுமே பூ வந்து வைக்கலை, கொஞ்சம் பரிதாபமாக தான் இருக்குது இந்த செடி. இது வந்து டிஏ ஃபிஃப்டி டூ. இதோடைய பேர் கிறிஸ்டபர் மார்லோ. ரெண்டு தடவை பூத்துருச்சு. ஐடி கரெக்டாக பூத்துருக்கு, கிறிஸ்டபர் மார்லோ தான். பட் இதில் கொஞ்சம் அந்த குளோரோசிஸ் இஷ்யூலாம் இருக்குது. ஆனால் நான் இதை இதுலேருந்து மீட்டு கொண்டு வந்துடுவேன். மைக்ரோ நியூட்ரியன்ட் ஊற்றுவேன், அந்த மாதிரி கொஞ்சம் உரம்லாம் ஊற்றி அதை நான் எப்படியாச்சும் நான் தேத்தி கொண்டு வந்துடுவேன். ஸோ அதை பற்றியான பயம் வந்து எனக்கு இல்லை.
ஏன்னா பிளான்ட் வந்து ஹெல்த்தியாக தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌன் பிரின்சஸ் மார்க்ரீட்டா. இதுலேயும் எனக்கு பூவே வைக்கல, பட் பிளான்ட் நல்லா வைல்டாக வளர்ந்துருக்கு. ஸோ நீங்கள் வந்து பாட்டிங் மிக்ஸ் வந்து என்னுடைய பாட்டிங் மிக்ஸ் இதுதான் இருந்திருக்கு. எனக்கு இதில் நல்ல ரிசல்ட் இருக்குது. இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம். செப்டம்பரில் நடவு பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், October, November, December, January, February, March, April, ஏழு மாதம் ஆயிடுச்சு, ஆறு மாதம் முழுமையாகிடுச்சு. பிளான்ட்ஸ்லாம் நல்லா வளர்ந்துருக்கு, ஓகேயாக இருக்குது, எதுவுமே சாகலை. ஸோ நீங்கள் இந்த பாட்டிங் மிக்ஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபால் ஸ்டாஃப்ன்ற ஐடி, இதுலேயும் கொஞ்சம் சக்கர் இருக்குது, இதை உடச்சி போட்டுடலாம். அண்ட் இது ரொம்ப ஸ்லோ க்ரோத்தாக இருக்குங்க ஃபால் ஸ்டாஃபு. பட் இது நல்ல ஐடின்னு சொல்லி தான் நான் வாங்கினேன். எனக்கு அந்த ரெட் கலரில் ஒரு டிஏ இருக்கணும்னு ஆசைப்பட்டு நான் வாங்கினேன். ஃப்ரேக்ரன்ஸ்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, அது தொட்டு நான் வாங்கினேன். ஸோ பாட்டிங் மிக்ஸு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா N P K twelve sixty one zero இருக்கு இல்லையா, அதை வந்து ஹியூமிக் ஆசிடோட ஒரு கிராம்ஸ் டுவெல் சிக்ஸ்டி ஒன் ஜீரோனா ஒரு ஒரு எம்எல் வந்து ஹியூமிக் ஆசிடு, அதை வந்து ஒரு லிட்டர் மக்கில் கரைச்சிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு தொட்டிக்கு சம அளவில் நீங்கள் ஊற்றிட்டே வரணும். ஓகேங்களா? அதுதான் உங்களுடைய ஃபஸ்ட்டு ஃபீடு. இது வந்து பாருங்கள், டிஏ முப்பத்தஞ்சுன்னு ரெண்டாவது டைமாக வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா. I think இது வந்து ஜியூட் தி அப்ஸ்கியர்னு நினைக்கிறேன். நல்லா கப்பாக பூத்துருக்கு, ஹெரிட்டேஜ் மாதிரி தெரியலை. பட் நெக்ஸ்ட்டு ரெண்டு மூணு பூ பூத்துச்சுன்னா தான் என்னால் அதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். சரி, ஏதோ ஒன்று இருந்துட்டு போகுது, ஆனால் நல்லாயிருக்கு, எனக்கு ஹாப்பியாக இருக்குது, அது போதும் அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு சீசனுக்கு இன்னும் இது எல்லாத்தையும் நான் நல்லா கொண்டு வந்துடுவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ பாட்டிங் மிக்ஸ் பற்றி சொல்லிட்டேன். ஃபீடிங் நல்லா கேட்டுக்கோங்க. N P K twelve sixty one zero with humic acid one one M L நீங்கள் எடுத்து போடுங்க வீக்லி ஒன்ஸு. ஃபஸ்ட் வீக் அது கொடுக்குறீங்கன்னா ஒரு ஒன் வீக் கேப் விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மெக்னீஷியம் சல்ஃபேட் இருக்கு இல்லையா, அதாவது எப்சம் சால்ட்டு, அதை வந்து ஒரு கிராம் எடுத்துக்கோங்க, ஒரு எம்எல் வந்து ஹியூமிக் எடுத்துக்கோங்க, அதோட கரைச்சி அதையும் ஊற்றுங்க. ஸோ இந்த மாதிரி சைமல்டேனியஸாக பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல க்ரோத் வந்து கிடைக்கும். அதே மாதிரி க்ரீன் கார்டன் ஃபர்டிலைசருன்றதை நான் வந்து போட்டேன். அதை போட்டதுனாலையும் பிளான்ட் வந்து நல்லா உயர உயரமாக எனக்கு வளர்ந்துருக்கு. அது எப்படி வாங்கணுன்றது வந்து க்ரீன் கார்டன் சேனலில் இருக்குது. நான் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் வாங்கி அதை ஒன் எம்எல் ஒன் கிராம் எடுத்துக்கோங்க. அதை வந்து சும்மாவே தண்ணியில் கரைச்சி நீங்கள் ஊற்றலாம். அது கூட ஹியூமிக் ஆசிட் மிக்ஸ் பண்ணணுன்றது கம்பல்ஷன் கிடையாது. ஒன் கிராம் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து ரெண்டுலேருந்து மூணு செடிக்கு டிவைட் பண்ணி கொடுங்க. ஒரே செடியாக கொடுக்கக்கூடாது. பெரிய செடியாக இருந்தால், அதாவது பதினாறு இன்ச்சு தொட்டியில் இருந்தால் தான் ஒரே செடிக்கு கொடுக்கலாம். Okay friends, bye bye.